Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் 40. அமுதா விஜயை அனுப்பிவிட்டு தன் வீட்டிற்கு செல்ல, இங்கே நடுவீட்டில் கூடியிருந்த அவளுடைய குடும்பத்தினர்கள் அவளை அவளுடைய ரூமிற்கு செல்ல விடாமல் சூழ்ந்து கொண்டார்கள். வடிவு அமுதாவை பார்த்து, நாங்க இத்தனை பேரு நீ வர்றதுக்காக காத்துக்கிட்டு கிடக்குறோம், எங்களை கண்டுக்காம நீ வாட்டுக்கு உள்ள போனா என்ன அர்த்தம் என்று கேட்க, இவ்வளோதான் சோலி முடிஞ்சுது, எல்லாரும் ஒண்ணு கூடிட்டாங்க, இதுக்கு மேல நம்மளால ஒன்னும் பண்ண முடியாது என்று நினைத்த அமுதா, அப்படியெல்லாம் இல்லைங்க அத்தை, நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க? எனக்கு வெளியே போயிட்டு வந்து டயர்டா இருந்துச்சு, அதான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாமேன்னு என் ரூமுக்கு போனேன், வேற ஒண்ணும் இல்ல என்று சொல்லிவிட்டு வடிவை பார்த்து தனது அனைத்து பற்களும் தெரியும்படி இளித்தாள். அதையெல்லாம் அப்புறம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், உங்க அத்தை எல்லார்கிட்டையும் முக்கியமான விஷயம் பேசணுமா, இங்க வந்து நில்லு என்று மணிகண்டன் அவளிடம் அதட்டலாக சொல்ல, இன்னைக்கு அத்தை ஒரு சம்பவம் பண்ணாம தூங்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க போலயே, இந்த கல்யாண பேச்சு அப்படியே முடிஞ்சு போயிடணும்னு தான் நான் சாமி கிட்ட வேண்டிக்கலான்னு கோயிலுக்கே போகலாம்னு நினைச்சேன். பட் நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்தா என் விஷயத்துல அந்த மாரியம்மன் இன்னும் மனசு வைக்கல மாதிரி தெரியுதே என்று நினைத்து பெருமூச்சு விட்ட அமுதா வெற்றி அங்கே ஓரமாக நிற்பதை பார்த்துவிட்டு வேகமாக சென்று அவன் அருகில் நின்றாள். அவளென்னவோ தனக்கு ஏதேனும் பிரச்சனை வந்தால் வெற்றி கண்டிப்பாக தனக்காக பேசி தன்னை அதிலிருந்து காப்பாற்றுவான் என்ற எண்ணம். ஆனால் அதை கண்ட மணிகண்டனோ அமுதாவிற்கு அந்த அளவிற்கு வெற்றியை பிடித்திருக்கிறது என்று நினைத்து கொண்டார். அதனால் அவர், நீயே என்னன்னு எல்லார்கிட்டையும் சொல்லத்த என்பதை போல வடிவை பார்க்க, அதற்காகவே காத்திருந்த வடிவு, என் பையன் வெற்றிக்கும் எங்க அண்ணமாவ அமுதாவுக்கு கல்யாணம் பண்ணலாம்னு அவங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கும் போதே நம்ம பேசி வச்சதுதான். இப்பதான் இந்த புள்ள படிப்பு முடிச்சிருக்கு, அதுக்குள்ள என்ன அவசரம்னு நானும் அமைதியா இருந்துட்டேன். ஆனா இதுக்கு மேலயும் அப்படி அமைதியா இருந்தா சரிப்பட்டு வராதுன்னு தோணுது. நம்ம வீட்டு பிள்ளைங்களை சும்மா வெளியூருக்கு வேலைக்கு அனுப்புறதே நமக்கெல்லாம் பெரிய விஷயம். இதுல இந்த புள்ள படத்துல நடிக்க போறேன், சினிமா ஹீரோயின் ஆக போறேன்னு பேசிக்கிட்டு இருக்குது. இது எல்லாம் நம்ம குடும்பத்துக்கு சரி வராதுன்னு சொன்னாலும் அவ கேக்குற மாதிரி இல்ல. சரி, நம்ம புள்ள ஆசைப்படுது, செஞ்சு வச்சிருவோம். எல்லாரும் அத ஒரு மனசா ஏத்துக்கிட்டாச்சு. ஆனா 4 பேர் கூட வெளியூருக்கெல்லாம் போய் நடிக்க போற பிள்ளைக்கு பாதுகாப்பு வேணும்ல. இப்ப எல்லாம் காலம் கெட்டு கிடக்குது. அதனால வர திங்கக்கிழமை நம்ம ஊரு மாரியம்மன் கோயில்லையே என் பையன் வெற்றிக்கும் அமுதாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறம் சின்னஞ்சிறுசுங்க அவங்க வாழ்க்கைய அவங்களே பாத்துக்கிட்டும், எப்படியோ போங்கன்னு நம்ம விட்டுறலாம். அவங்க நல்லா இருந்தா நமக்கு அதுவே போதும். ஏற்கனவே நானும் மணியும் எல்லாமே பேசிட்டோம். ஒரு வார்த்தை எல்லார்கிட்டையும் கூப்பிட்டு வச்சு சொல்லிட்டா நல்லா இருக்கும்னு தான் இங்க உங்களை வர சொன்னோம் என்றாள்.
இவ்வளவு விரைவாக தனது திருமணம் வெற்றியுடன் நிச்சயிக்கப்படும் என்று அமுதா எதிர்பார்க்கவில்லை. அதனால் அவள் ஷாக்காகி மற்றவர்களையும் வெற்றியையும் மாறி மாறி பார்க்க, இனி அமுதா தனக்கு கிடைப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று நினைத்து சந்தோஷமாக இருந்த வெற்றி அவளை பார்த்து அழகாக புன்னகைத்தான். அவனது புன்னகையில் விரிந்த பிரகாசமான முகத்தை பார்த்தவுடன், இனிமே இந்த விஷயத்த பத்தி இவங்கிட்ட பேசி பிரயோஜனமே இல்லைன்னு நல்லா தெரிஞ்சிருச்சு. இவனும் எப்படா இது நடக்கும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி எவ்வளவு சந்தோஷமா அத்தை சொன்னதை கேட்டு சிரிக்கிறான். அப்போ நான் நினைச்சது கரெக்டு தான். இவனுக்கும் என் மேல ஒரு ஃபீலிங்ஸ் இருந்திருக்கு. அது எப்படியோ நடக்கிறது நடக்கட்டும், இதுக்கு மேல என்னால எதுவும் பண்ண முடியாது என்று நினைத்த அமுதா எதுவும் பேச முடியாமல் தன் தலையை தொங்க போட்டு கொண்டு அப்படியே நின்றாள். அவளுக்கு கண்டிப்பாக திருமணத்தில் விருப்பமில்லை என்று அறிந்திருந்த வெற்றி அவளது வாடிப்போன முகத்தை பார்த்து, இன்னைக்கு நீ என்ன வேண்டான்னு வெறுப்பா வேற வழி இல்லாம ஏத்துக்கிட்டாலும் ஒரு நாள் என் மனசுல உன் மேல இருக்கிற லவ் உனக்கு கண்டிப்பா புரியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குடி. என்ன ஒரு நாள் புரிஞ்சுக்கிட்டே நீ என் கூட சந்தோஷமா வாழ்வேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அது வரைக்கும் கண்டிப்பா உனக்காக நான் எத்தனை வருஷம் வேணாலும் வெயிட் பண்ணுவேன். பட் நீ என் பொண்டாட்டியா இருந்தா எப்பயும் நீ என்னை விட்டு போக மாட்டேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை கிடைச்ச மாதிரி இருக்கும். அதுக்காக மட்டும்தான் உனக்கு விருப்பமே இல்லைன்னாலும் இந்த கல்யாணத்தை நான் பண்ணிக்க ஓகே சொல்லியிருக்கேன். உனக்கு நான் இருக்கேன்டி அம்மு. நீ என்ன ஆசைப்பட்டாலும் உனக்காக அது எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் நான் செய்வேன் என்று தன் மனதிற்குள் அவளிடம் சொன்னான். அதைத் தொடர்ந்து வெற்றி அமுதாவின் திருமண வேலை மின்னல் வேகத்தில் நடக்கத் தொடங்கியது. தினேஷுடன் தன் தங்கியிருந்த பங்களா வீட்டிற்கு சென்ற விஜய் அந்த நாள் முழுவதும் நடந்த அனைத்தையும் பற்றி யோசித்து பார்த்தான். பெரிய சினிமா ஸ்டார் ஆன அவனை அமுதா ஒரு சாதாரண நபரை போல நடத்தியது இப்போதும் அவனுக்கு கோபத்தை வரவழைத்தது. ஆனால் அனைத்தும் முடிந்த பிறகு அதை நினைத்து பார்க்கும்போது என்னவோ இன்னும் அவன் தன்னையும் அறியாமல் சந்தோஷமாக இருப்பதைப் போல அவனுக்குள் ஒரு உணர்வு ஏற்பட்டது. அதை பற்றி யோசிக்க விஜய் அவளுடன் கோவிலுக்கு சென்றதை நினைவு கூர்ந்தான். அந்த சிந்தனை சிறுவயதில் அவனுக்கு அவன் அம்மாவுடன் கோவிலுக்கு சென்றதும் அப்போது அவன் அம்மா அவனிடம், இந்த உலகத்துல எல்லாமே கடவுள் நினைக்கிறதுனாலதான் நடக்குது விஜய். உன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரையும் விட அந்த கடவுளை நீ நம்பு. அவர்தான் உனக்கு நல்ல வழியா காட்டுவாரு. ஃபியூச்சர்ல நீ ரொம்ப தைரியமான பையனா இருக்கணும். சாமிய நல்லா கும்பிட்டுக்கோ என்று சொன்னது இப்போது அவனுக்கு ஞாபகம் வர, கடவுளை நம்பணும், சுத்தி இருக்கிறவங்கள நம்ப கூடாதுன்னு சொல்லிட்டு கடைசியில உன்னையே நான் நம்ப முடியாத மாதிரி பண்ணிட்டியேமா எப்படி என்னால உன்னை முன்னாடி மாதிரி மனசார வாயை திறந்து அம்மான்னு கூப்பிட முடியும்? எனக்கு உன்னை நினைச்சாலே வெறுப்பா இருக்கு. என்னை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சிருந்தா நீ அப்படி பண்ணிருப்பியா என்று எங்கேயோ இருக்கும் அம்மாவிடம் அவன் தனக்குள் கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தான். வழக்கம் போல் அவன் மனதுக்குள் இருக்கும் கேள்விகளுக்கு எல்லாம் இப்போதும் அவனுக்கு பதில் கிடைக்கவில்லை. அதனால் மீண்டும் சோகமான விஜய் குடிக்கலாமா என்று யோசித்து அவனது கபோர்டில் இருந்த மதுபாட்டிலை கையில் எடுத்துக்கொண்டு அமர்ந்தான். பின் அவனே, வேணாம், எப்ப நான் குடிச்சாலும் ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையில போய் மாட்டிக்கிறேன். அப்புறம் அதை பத்தி யோசிக்கிறது, அதை சால்வ் பண்றதுன்னே டைம் போகுது. நான் ஷூட்டிங்காக தானே இங்க வந்தேன், முதல்ல வந்த வேலையை பார்க்கணும். அதை விட்டு இந்த அமுதா மாதிரி லோ கிளாஸ் ஆளுங்க கூட சேர்ந்து நான் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் என்று நினைத்து டைரக்டர் ஸ்ரீகாந்துக்கு கால் செய்து ஷூட்டிங் சம்பந்தமாக பேச தன்னை நேரில் வந்து அவன் தங்கியிருக்கும் இடத்தில் பார்க்க சொன்னான். கடந்த 2 நாட்களாகவே விஜயை பார்க்க துடித்து கொண்டிருந்த ஸ்ரீகாந்த் இப்போது அவனாகவே தன்னை வர சொல்லி அழைத்ததால் இரவு நேரம் என்று கூட பார்க்காமல் தன் காரை எடுத்துக்கொண்டு அவன் சொன்ன இடத்தை நோக்கி பயணப்பட்டார். பிரசிடென்ட் கோபமாக நின்று கொண்டிருக்க, இப்ப எதுக்கப்பா நீங்க என்ன கூப்பிடுறீங்க? என்னை தாண்டி அவ முன்னாடி போய்கிட்டே இருப்பா, நான் அவ வளர்ச்சியை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும்னு சொல்றீங்களா? நீங்களும் அவளை ஏதாவது பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க. நீங்க சும்மா அதையே யோசிச்சுட்டு இருந்தீங்களே தவிர எதுவும் பண்ற மாதிரி எனக்கு தெரியல. நீங்க லேட் பண்ணிக்கிட்டே இருந்தா ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகி அவ ஹீரோயினே ஆகிடுவா. அதுக்கப்புறம் அவளுக்கு என்ன ஆனா என்ன, என்னால அவ விஜய் சார் கூட சேர்ந்து நடிக்கிறதெல்லாம் பார்க்கவே முடியாதுப்பா. அதனால இப்படி பண்ண. இந்த விஷயத்துல நீங்க என் மேல கோபப்பட்டா கூட பரவாயில்ல, அவ இந்த படத்துல நடிக்காம இருக்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அப்படி நான் ஏதாவது பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த மாதிரி அதை பத்தி கேட்டு என்ன குற்றவாளி மாதிரி நிக்க வச்சு கேள்வி கேட்காதீங்க. எனக்கு நீங்க